எப்போதும் ஒரே மாதிரி குக்கரில் செய்யாமல் கடாயில் செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கேரளா ஸ்பெஷல் கலந்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. ரெண்டு மூணு மட்டும் கழுவி எடுத்துக்கணும். ரேஷன் பச்சை அரிசியில் தான் பண்ணுறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் தேங்காய் போட்டும் பண்ணலாம் அரைச்சி. நான் சாதம் போட்டிருக்கேன். ஒரு மூணு நாலு ஸ்பூன்ஸ் வடித்த சாதத்தை போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகங்க. இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மையாக அரைச்சி எடுத்துக்கணும் சாஃப்டாட்டு. நம்ம ஆப்பத்துக்கெலாம் இருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைக்கணும். சாஃப்டாக அரைச்சாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணுங்க. கரைச்சி வச்சுட்டு இப்போ பாகு வெல்லத்தில் உள்ள தண்ணியை நம்ம ஊற்றி நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். பாகு வெல்லம் காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒன்றரை கப்பு பாகு வெல்லம் எடுத்துருக்கேன். ஒன்றே கால் கப்பு தண்ணி ஆட் பண்ண போகிறாங்க. ஒன்றே கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு பாகு வெல்லம் எடுத்துக்கணும். ஒன்றே கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா கரைஞ்சிருச்சு. நமக்கு பாகு பதம்லாம் வேண்டாம். அப்படியே சூட்டோடு நம்ம மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடணுங்க. ஒரு சல்லடையில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க. பத்தே நிமிஷம்லாம் நம்ம பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சோண்டு நம்ம சோடா ஆட் பண்ணிடணுங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணால் தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு நம்ம நெய் ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாம்.
தேங்காய் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நெய்யிலே போட்டு வறுத்து எடுக்கணுங்க. நல்லா சாப்பிடும்போது கடிப்படும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா முக்கால்வாசி வறுத்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா சேர்த்தே வதக்கி எடுத்துக்கணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க மாவில். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வரது வரலையும் வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்தாச்சு. இப்போ மாவில் வந்து நம்ம சோடாவை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். மாவில் சோடா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கணுங்க. திக்காக இருக்கக்கூடாது. அதே கடாயில் அடுப்பு ஆனில் தான் இருக்குது. அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சா போகிறோம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடுங்க உங்களுக்கு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். வா, சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கே எம்மியாக இருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஓரத்தில் வர பப்புஸ்லாம் அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பப்புஸ்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். ஒரு ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தங்க. சூப்பராக வந்திருக்கு. இறக்கி வச்சு கொஞ்சம் ஆறவும் நம்ம எடுத்துக்கணுங்க. ஆறதுக்கு மட்டும் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் ஆறணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான கலந்தப்பம் ரெடிங்க. கேரளா ஸ்பெஷல் கலந்தப்பம் ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு வர போய்ட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஆட்டும் பண்ணி கொடுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா லேயர் லேயராட்டு கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம தேன் கூடலாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். நமக்கு நல்லா கிடச்சிருக்கு. குக்கரில் செய்யாமல் இந்த மாதிரி கடாயில் செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லேயர் வந்து டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.